சிலரால் எதையும் சாதிக்காவிட்டாலும் சாதிக்கின்றவர்கள் புகழ் அடையும்போது அதனை தாங்கிக் கொள்ள மாட்டார்கள். வாலிப வயதுகளில் இந்த பொறாமையின் தாக்கம் அதிகமாக இருக்கும். ஆனால் கோலியாத்தை வீழ்த்திய தாவீது சாதனை படைத்த போது யோனத்தானின் மனநிலை என்ன? இது என்ன பெரிய சாதனை, நான் ஏற்கனவே தனியே போய் ஒரு பெரிய பெலிஸ்திய படையை வீழ்த்தி வெற்றி கண்டிருக்கிறேனே என்று அவன் சொல்லியிருக்கலாம். ஏனென்றால் அவன் அவ்விதம் ஏற்கனவே மாபெரும் சாதனை கண்டவன். ஆனால் யோனத்தான் அப்படி பேசவில்லை. அவன் தன்னுடைய பழைய சாதனையை எண்ணி தாவீதின் புதிய சாதனையை அற்பமாக்கிவிட விரும்பவில்லை. தாவீதிடம் போய் அவனை பாராட்டினான். இன்னொருவர் மெச்சப்படும் போதும் பாராட்டப்படும் போதும் பொறாமை வல்லமையாக செயல்படும். ஆனால் அதனை மேற்கொள்ள வேண்டும். யோனத்தானைப் போல் பொறாமையை மேற்கொள்ளாவிட்டால் சவுலைப் போல் அந்த பொறாமையினாலே அழிவு விரைந்து வரும். எனவே சவுலைப் போல இல்லாமல் யோனத்தானைப் போல பொறாமை குணத்தை மேற்கொண்டு நம் வாழ்வில் வெற்றி அடைந்து கிறிஸ்துவின் அன்போடு வாழ்வோம். ஆமென்.